ஒரு அழகான கிராமத்தில் தமிழ்ச்செல்வன் என்று ஒருவன் இருந்தான். அந்த ஊரில் அவனுடைய குடும்பம்தான் குறைந்த விவசாய நிலங்களை வைத்திருந்தது. 10வது வரை மட்டுமே படித்தவன் கட்டிட வேலைக்கு செல்வதும் மற்ற நாட்களில் அவன் வீட்டில் இருக்கும் ஆடு மாடுகளை அப்பாவுடன் சேர்ந்து மேய்ப்பதும் தான் அவனுடைய வாழ்க்கையாக இருந்தது. அவன் அப்பா அம்மா இருவரும் அவர்களால் முடிந்த வேலைகளை செய்து குடும்பம் நடத்தி வந்தனர். ஏனோ அந்த ஊரில் உள்ளவர்கள் தமிழ்ச்செல்வனையும் அவனுடைய அப்பா அம்மாவையும் புள்ளப்பூச்சி போல நினைத்து ஏளனம் பேசுவார்கள். பணவரவு இல்லை என்றால் சிலருக்கு தானாக தாழ்வு மனப்பான்மை வருவது போல தமிழ்ச்செல்வன் குடும்பத்திற்கும் தாழ்வு மனப்பான்மை அதிகமாக இருந்தது. அதனால் அவர்கள் அந்த ஊரில் நடக்கும் எந்த ஒரு திருவிழாவிலும் கலந்து கொள்வது கிடையாது. தன்னுடைய அப்பா அம்மா எப்படியோ தமிழ்ச்செல்வனும் அப்படியே வளர்ந்தான். சிறிதும் கூட தைரியமில்லாமல் வளர்ந்து வந்தான். அவன் ரோட்டில் நடந்தாலே யாராவது வீம்புக்காவது அவனை கூப்பிட்டு வேலை சொல்வார்கள். அதை செய்தால்தான் அவனை நல்லவன் என்றும், வேலை செய்யாவிட்டால் கஞ்சிக்கே வழி இல்லாம இருக்கும்போது இவனுக்கு இவ்வளவு கொழுப்பு இருக்கே, 3 வேளையும் கறியும் சோறும் சாப்பிட்டான்னா இவனை பிடிக்க முடியாது என அவன் காதில் படும்படி கோபமாக பேசுவார்கள். சில நேரம் தன் நிலைமையை நினைத்து அழுவான். சில நேரம் தன்னுடைய அப்பா அம்மாவிடம் நம்மளை மட்டும் ஏன் இப்படி இந்த ஊர்ல கேவலமா பேசுறாங்க என்று கத்துவான். இந்த ஊரை விட்டு போயிடலாமா என தன் அப்பா அம்மாவிடம் மனதுடைந்து கேட்பான். தன் மகன் இவ்வளவு கவலையாக பேசுவதை நினைத்து இருவரும் வருத்தப்பட்டனர். பிறகு தன் மகனிடம், நான் சொல்றத கேளுப்பா, நாம அவங்க கிட்ட வேலை செஞ்சு பிழைக்கிறவங்க, அவங்க ஏதாவது சொன்னா நம்ம அமைதியாக தான் போகணும், ஏதாவது எதிர்த்து பேசுனா நமக்கு வேலை தர மாட்டாங்க, எல்லாம் நம்ம விதி என்று தலையில் அடித்துக்கொள்ள இந்த நிலைமையை மாற்ற வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் துடித்தான். முதலில் நிரந்தரமான வருமானத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என யோசித்து தூக்கமின்றி யோசனையிலேயே இருந்தான். அதனால் ஒரு வருடமாக நிறுத்தி வைத்திருந்த பள்ளி படிப்பை தொடர்ந்தான். அவன் படிக்க ஆரம்பித்ததும், இவன் இனிமே படிச்சு என்ன பண்ண போறான், இங்க இருக்கிற வேலையை பார்த்து ஒழுங்கா பொழைக்கிற வழியை பாருங்க, இப்பதான் படிக்க போறாராம், படிச்சு கலெக்டராக போறீங்களோ என அவனிடம் மனது நோகும்படி பேசுவார்கள். இன்னும் சில பேர், ஏமா இருக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு கொடுக்கிற சம்பளத்தை வாங்கிக்கிட்டு நிம்மதியா சாப்பிடலாம்ல, இப்போ உன் மகன் படிச்சு அப்படி என்ன வேலைக்கு போய் உனக்கு சம்பாதிச்சு மச்சு வீடா கட்டித்தர போறான் என்று பொறாமைப்பட்டும் பேசுவார்கள். இதையெல்லாம் சகித்து கொண்டு தமிழ்ச்செல்வனும் அவனுடைய அப்பா அம்மாவும் எப்போதும் போல அவர்களிடமே கூலி வேலை செய்து பிழைப்பு நடத்தினர். எப்படியோ அவ்வளவு ஏளன பேச்சுக்கும் இடையே மிகவும் கஷ்டப்பட்டு 12ஆம் வகுப்பு வரை படித்து முடித்தான். அதன் பிறகு அவனுக்கு ஒரு கவலையும் வந்தது. எப்படி மேற்படிப்பு படிப்பது என கவலைப்பட்டான். அவன் ஊரிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள டவுனுக்கு சென்று பகுதி நேரமாக ஒரு வேலையை மிகவும் கஷ்டப்பட்டு தேடிக்கொண்டு தன்னுடைய மேற்படிப்பை தொடர்ந்தான். 3 வருடத்தில் கஷ்டப்பட்டு தன்னுடைய மேற்படிப்பை முடித்தான். அவன் வெற்றிகரமாக படித்து முடித்ததும் அதை அந்த ஊரில் உள்ளவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாமல் வயிற்றெரிச்சலோடு புரணி பேச ஆரம்பித்தார்கள். சில பேர், இவன் படித்த படிப்புக்கு இந்த ஊர்ல மாடுதான் மேய்க்க முடியும் என சிரிப்பார்கள். அதை பார்த்து நல்லா சிரிங்கடா என தன் மனதிற்குள் கோபத்தை வைத்துக்கொண்டு அமைதியாகவே சென்றான். தமிழ்ச்செல்வன் ஒரு சில மாதம் தன் அப்பா அம்மாவுடன் தங்கினான். அதை பார்த்து, ஏப்பா உன் மகன் படிச்சு என்ன வேலைக்கு போய் எவ்வளவு சம்பாதிச்சான் எங்க கிட்ட சொல்றது என அவனுடைய அப்பா அம்மாவை கிண்டல் செய்வார்கள். ஆனாலும் தமிழ்ச்செல்வன் அந்த ஊரில் அமைதியாகவே இருந்தது எதற்காக என்று பின்னால் தான் தெரிந்தது. தமிழ்ச்செல்வன் VAO தேர்வுக்கு பரீட்சை எழுதி அதில் வெற்றி பெற்று அருகில் உள்ள கிராமத்திற்கு அவன் தேர்வாகி இருப்பதை பின்னாளில்தான் எல்லோரும் தெரிந்து கொண்டார்கள். அதன் பிறகு அவனுடைய அப்பா அம்மாவை அவன் ஊரில் இருக்கும் எந்த வீட்டுக்கும் கூலி வேலைக்கு அனுப்பாமல் வீட்டிலேயே வைத்து நல்லபடியாக பார்த்து கொண்டான். அந்த ஊரில் அவன் குடும்பத்தைப் போலவே உள்ளவர்களுக்கு அரசின் கிராமப்புற நலத்திட்டங்களை பெற்றுக் கொடுத்தான். அதை பார்த்து அவனை கிண்டல் செய்தவர்கள் எல்லாம் அவன் மூலம் நலத்திட்ட உதவிகளை பெற தமிழ்ச்செல்வனை நயந்து கொள்ள ஆரம்பித்தனர். உன் நிலைமை கொஞ்சம் உயரும்போது உலகம் உன்னை மதிக்கும். இவன் முன்னேறிவிடக்கூடாது எனவும், இவன் இப்படியே நம்மிடம் கைகட்டி நாம் சொல்வதை கேட்டுக்கொண்டே நம் பின்னாடியே திரிய வேண்டும் என்றும் நினைத்து உன்னை பலரும் பழி பேசுவார்கள். அதை ஒருபோதும் காது கொடுத்து கேட்டுவிடாதே. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.